ஆக பெற்றோர்கள் மத்தியிலே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். அடுத்தபடியாக இந்த நம்முடைய நம்முடைய இனத்தை சார்ந்த, நம்முடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நடத்தி கல்வி நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கு மத்தியிலே முதலிலே நாம் ஒரு எண்ணத்தை, அதாவது சமுதாய சிந்தனையை உருவாக்க வேண்டும். ஏன் இதை சொல்லுகின்றேன் என்று சொன்னால், என்னுடைய மகளை அழைத்துக் கொண்டு ஒரு இடத்துக்கு செல்லுகின்றேன். அங்கே செல்லுகின்ற பொழுது என் மகள் தனியாக வெளியிலே படிக்க முடியாது, டியூஷனுக்கு நான் வெளியே அனுப்பல, ஏன்னா ஊருடைய கட்டுப்பாடு இருக்கிறது. ஒரு பெண் ஒரு ஆணிடத்திலே வெளியிலே சென்று படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. எனவே வீட்டிலே படித்த என் மகள் வாங்கிய மார்க்கின் அடிப்படையிலே என் மகளுக்கு இன்ஜினியரிங் சீட்டு கொடுங்க என்று கேட்டால், அவள் கூடவே இன்றைக்கு அறுநூத்தி ஐம்பது எழுநூறு என்று சொல்லி கூட டாக்டர் சீட்டு வாங்கி விடுகிறார்கள், இன்ஜினியரிங்கிலே சேர்ந்து விடுகிறார்கள் என்ற ஒரு நிலை இருக்கின்ற பொழுது தொள்ளாயிரத்தி பன்னிரண்டு மார்க் வாங்கிய அந்த பெண் வெளியிலே போகாமல் யாரிடத்திலுமே போய் சிறப்பு பயிற்சி பெறாமல் பெற்ற அந்த பெண்ணை பாராட்டாமல், அது மட்டுமல்ல முதல் தலைமுறையிலே அந்த குடும்பத்திலே படித்து விட்ட அந்த பெண்ணை பாராட்டாமல் அதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்காமல் என்னிடத்திலே மூன்று லட்சம் கேட்டார். நான் சொன்னேன், என்னிடத்திலே மூன்று லட்சம் இல்லை, நான் ஆசிரியர், என்னிடத்திலே மூன்று லட்சம் இல்லை, நான் மூன்று லட்சம் இதுவரைக்கும் பார்க்கவும் இல்லை, நான் இரண்டு லட்சம் கொடுக்கிறேன், நான்கு தவணையாக கொடுக்கிறேன் என்று சொன்னேன். ஏனென்றால் வாங்கின சம்பளத்தை கணக்கு போட்டு பார்த்த வருஷத்துல யார் எது எதுக்கெல்லாம் செலவு போக மீதம் நம்ம கையில எவ்வளவு இருக்கும், அப்போ எப்படி கட்டலாம் என்ற கணக்கு போட்டு ஐம்பதாயிரம் கட்டுறேங்க. அப்போ அந்த நேரத்தில் இருந்த சம்பளம், இன்றைக்கு சம்பளம் ஏராளம். அன்றைக்கு எங்களுக்கு நான் இந்த ஊரிலே வந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஆகஸ்ட் மாதத்திலே நான் பெற்ற சம்பளம் முன்னூத்தி அறுபது ரூபாய், அதாவது நானூறு பிளஸ் நூத்தி அறுபது ரூபாய். எங்களுடைய கண்ணியத்திற்குரிய மறைந்தவர் மர்ஹூம் கல்வி தந்தை எஸ் எம் எஸ் ஷேக் ஜலாலுதீன் அவர்கள் மனமுவந்து அவர்கள் எனக்கு வழங்கிய ஒரு வாய்ப்பு தான் இந்த ஊரிலே எனக்கு கல்வி பணி ஆற்றுகின்ற ஒரு வாய்ப்பை இறைவன் வழங்கினார். அவருக்கு இந்த நேரத்திலே மானசீகமான என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து வல்ல இறைவன் அவருடைய பாவங்களை மன்னித்து நாளை மறுமையிலே உயர்ந்த அந்தஸ்தை வழங்க வேண்டும் என்று உங்களை சாட்சியாக வைத்து இறைவனிடத்தில் பிரார்த்திக்கின்றேன். அன்பிற்குரியவர்களே, அன்றைக்கு என்னை எல்லாருமே அப்படியெல்லாம் கிடையாது, மூணு லட்சம் இல்லைன்னா நீங்க வேற ஒரு கல்லூரியில கொண்டு போய், நான் அப்பொழுதுதான் ஒரு முடிவெடுக்கிறேன். என்ன முடிவெடுக்கிறேன்? வேற ஒரு கல்லூரியிலே, பெண்கள் கல்லூரியிலே, எட்டாத இடத்திலே திசையிலே இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியிலே சென்று சேர்ப்பதை விட எங்க கல்லூரியிலே என் கண் முன்னாலே நான் படிச்சுகின்ற இடத்திலேயே என் மகளை சேர்த்து நான் படித்து வைத்து விடுகிறேன் என்ற முடிவு அன்றைக்கு எடுக்கிறேன்.
ஆண்கள் பெண்கள் சேர்ந்து படிக்கக்கூடாது என்ற கொள்கை கோட்பாட்டிலே நான் உறுதியாக இருந்தாலும் அன்றைக்கு இவர்கள் செய்த இவருடைய அணுகுமுறையின் காரணமாக நான் என்னுடைய கொள்கையை தளர்த்திக் கொள்ள வேண்டிய ஒரு கடமை. காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு பெண்ணுக்கு கிடைக்க வேண்டிய, இன்றைக்கு சற்று நேரத்துக்கு முன்பு அவர்கள் சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே போய் பெண்மணிகள் கேட்டார்கள், யுத்த களத்திலே நாங்கள் அல்லாது ஒன்றும் செய்ய முடியாத இயலாதவர்கள் அல்ல, மருத்துவம் செய்ய முடியும், ஈட்டிகளை பொறுக்கி தர முடியும், மற்ற பணிகளை எங்களுக்கு செய்ய முடியும், எங்களுக்கு வாய்ப்பளித்தால் நன்றாக இருக்கும் என்று பெருமானாரிடத்திலே கேட்டபோது, அதை விவரித்து சொன்னபோது அதை உணர்ந்த பெருமானார் அவர்கள் புன்முறுவல் பூத்து அதற்கு அனுமதி வழங்கினார்கள் என்று சற்று முன்பு வரலாற்று நிகழ்வு நம்மிடத்திலே சமர்ப்பித்தார்கள். அன்பிற்குரியவர்களே, நான் எல்லோரும் முன்னால் உட்கார்ந்து அந்நியர்கள் மத்தியிலே என் மகளை வைத்துக் கொண்டு பேசுகின்ற ஒரு செய்திக்கு கிடைத்த பதில் இப்படி என்று சொன்னால், நான் ஒரு ஆசிரியர், மாதச்சம்பளம் பெற்றுக் கொண்டிருப்பவன், என்னால் என் மகளை படிக்க முடியவில்லை. ஆனால் என் மகளை இன்ஜினியராக படிக்க வைக்க வேண்டும் என்ற என் பெண்களை இல்லை, ஒரு அவங்களுடைய ஒரு திருப்திக்காகத்தான் நான் போனேன். ஆனால் அது கூட இப்படி மறுக்கப்படுகிறது என்ற செய்தியை சொல்லுகின்றேன். சமுதாயத்தில் என் படிக்கக்கூடாதா? படித்து சரியான ஒரு சூழலிலே கண்ணியத்தோடு, கட்டுப்பாட்டோடு, ஒழுக்கத்தோடு, மார்க்க உணர்வோடு நம்மை காத்துக்கொண்டு பணி செய்ய முடியும் என்ற ஒரு வாய்ப்பு ஒரு பெண்ணுக்கு கிடைக்குமே ஆனால் அந்த வாய்ப்பு மறுக்கப்பட வேண்டுமா? அதை இந்த சமுதாயம் பார்த்துக் கொண்டு இருக்க வேண்டுமா என்ற கேள்விகளை எல்லாம் நம்மை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு தருணத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆக நான் வெளியெங்கும் போகவில்லை, என் மகளுக்கு நடந்த நிகழ்வை உடத்திலே சொல்லுகின்றேன். ஆக கல்வி ஸ்தாபனத்தை இது யாரு? நம்மாளுதான். பெரிய அளவில், தமிழக அளவில் இன்றைக்கு பெரும் வள்ளல்கள் என்று சொல்லி தங்களை பாராட்டிக் கொண்டிருக்கின்ற, இனம் காட்டிக் கொண்டிருப்பவர்கள் செய்கின்ற பணிதான் இது. ஆக அன்பிற்குரியவர்களே, விழிப்புணர்வு யாருக்கு தேவை? சமுதாயத்திலே, சமுதாயத்தின் பெயராலே நாங்கள் மைனாரிட்டி என்று சொல்லிக்கொண்டு கல்வி ஸ்தாபனங்களை நடத்திக் கொண்டு அந்த மைனாரிட்டிகளுக்கு இடம் கிடைக்காத சூழ்நிலை உருவாக்கி கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கு முதலிலே விழிப்புணர்வு தேவை. ஏனென்று சொன்னால், நீங்களும் நாங்களும் மேடை போட்டு பேசுவதனாலே எந்த விதமான பிரயோஜனம் கிடையாது. சரி விடுங்க, அவர்கள் இன்றைக்கு நடத்திக் கொண்டிருப்பவர்கள் சமுதாயத்தினுடைய எண்ணத்தின் அடிப்படையிலே செயல்படவில்லை என்று சொன்னால் நீங்கள் சேருங்கள். இப்பொழுது இந்த முயற்சியை சேர்த்து ஊரில் இருக்கின்ற அத்தனை பேரை பார்த்தீர்கள், சந்தித்தீர்கள், அழைப்பு கொடுத்தீர்கள், சிரமத்தை மேற்கொண்டீர்கள். இரவு இரண்டு நாட்களாக எந்த வகையிலே சிரமங்கள் இருந்திருக்கும் என்று எங்களுக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு சிரமத்தை மேற்கொண்டு இந்த ஒரு சாதனை செய்திருக்கிறீர்கள் அல்லவா? அப்போ ஏழை பிள்ளைகள் படிப்பதற்கும் அவர்கள் உயர்ந்த கல்வியை பெறுவதற்கும் மேல் அதாவது உயரிய உயர்கல்வி பெறுவதற்குமான வாய்ப்பை நாம் தான் உருவாக்கி தர வேண்டும். அது போன்ற சூழ்நிலையை உருவாக்கி தர வேண்டும்.
தயவு செய்து என்னுடைய எண்ணத்தை புரிந்து கொள்ளுங்கள். நாம் திட்டமிட்டு செயல்படுத்தினால்தான் இந்த சமுதாயத்திற்கு நாளைக்கு விடுவு காலம் இருக்கிறார். மேடைகளை போட்டுக்கொண்டு பேசிவிட்டு போவதால் எந்த விதமான பலனும் இல்லை. ஆனால் மேடை போட்டு பேசுவதனால என்ன நன்மை என்று சொன்னால், அதாவது இந்த சமுதாயத்திலே சமுதாய பணிகளிலே மார்க்க கடமைகளிலே நிறைவேற்றுகின்ற உணர்வோடு செயல்படுகின்ற பொழுது, அதை மற்றவர்களிடத்திலே வெளிப்படுத்துகின்ற பொழுது அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதிலே எந்த வித சந்தேகமும் கிடையாது. இருந்தாலும் உடனடியாக அந்த எண்ணங்கள் எல்லாம் ஒரு உருவம் பெற வேண்டும், வடிவம் பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் இணைந்து முனைந்து செயல்பட வேண்டும். திட்டங்கள் திட்டம் அது இந்த ஊரில் இருக்கின்ற ஏழை எளிய திறன்மிக்க இளைஞர்களுக்கும் மாணவிகளுக்கும் உதவியாக இருக்கின்றதாக அமைய வேண்டும். அப்போதுதான் நாம் எதை பற்றி பேசினோமோ, எதை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறோமோ, அல்லது எதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோமோ, எந்த உணர்வு நம்முடைய உள்ளத்தை ஆழமாக ஆழமாக பிடித்துக் கொண்டிருக்கிறதோ அந்த உணர்வுக்கு ஒரு வடிகால் அமையும். இல்லை என்று சொன்னால் நாம் பேசுவது ஏதோ காற்றிலே கலந்து விட்டு ஒரு காற்றாகத்தான் இருக்கும். அன்பிற்குரியவர்களே.